இன்று கரூரில் நடைபெறும் கரூர் இயற்கை வேளாண் திருவிழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கும் நம்முடைய மண்ணின் மைந்தர் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மாப்பிள்ளை சிறு செந்தில் பாலாஜி அவர்களே, இந்த சங்கத்தினுடைய தலைவர் திரு கணேசன் அவர்களே மற்றும் நிர்வாகிகளே, இங்கே திரளாக வருகை புரிந்திருக்கும் சிஐ மற்றும் அனைத்து அசோசியேஷனுடைய தலைவர்களே, நிர்வாகிகளே, சகோதர சகோதரிகளே, பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு சிறப்பான ஏற்பாடு. ஏன்னா எதுவுமே யாருக்குமே இது மாதிரி இவ்வளோ ஐட்டங்கள் இருக்குது என்பதை உள்ளே போய் பார்த்தா தெரியும். வெளியே பார்க்கும்போது இயற்கை இயற்கைங்கிறோம். அதில் எது எது மாதிரி டைப்பெல்லாம் நம்ம பண்ணுறாங்க, எவ்வளோ சிறப்பாக பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது தெரிகிறது. நான் முதலே அவங்க கூட சொன்னேன், ஒரு தடவை ஒரு நாள் நடத்தும் பொழுது இது எதுவுமே யாருக்குமே போய் ரீச் ஆகாது. நிறைய பேர் விவரம் தெரியாது, வரவும் மாட்டாங்க. அட்லீஸ்ட் டூ டேஸாவது நடத்தணும். அதே சமயத்தில் வருஷத்துக்கு இரண்டு தடவை மூன்று தடவை நடத்தினால்தான் நல்லா சிறப்பாக அமையும், எல்லாத்துக்கும் ரீச் ஆகும், எல்லாத்துக்கும் போய் ரீச் ஆகும். இதுபோல் இயற்கை என்பது புரிய வைக்கணும் எல்லாத்துக்குமே, மோட்டிவேஷன் எல்லாத்துக்கும் இது மாதிரி இருக்குது என்பதை தெரிய வைக்க வேண்டும். இதற்கு நடத்துவதற்கு எல்லா விதமான உதவிகளும் நம்முடைய அமைச்சர் செய்ய இருக்கின்றார்கள். என்னால் முடிந்த உதவி நானும் செய்ய ரெடியாக இருக்கின்றேன். ஏன்னா முடியாத ஒன்றுமே இல்லை. கரூர் நிறைய பேர் வசதியாக இருக்காங்க. ஆளு கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணாக்கு நிச்சயமாக வருஷத்தில் ரெண்டு மூணு தடவை நடத்த முடியும். அதே போல் இஸ்ரேல் எடுத்துக்கிட்டிங்கனாக்க உலகத்திலேயே வந்து விவசாயத்தில் வந்தோன்னா ரொம்ப டாப் கண்ட்ரியில் இருக்குது. நான் கூட இஸ்ரேலுக்கு போயிருக்கேன். ஒரு மலை பிரதேசத்திலே ஒரு பாறை இதாக இருக்குது, ஃபாரஸ்ட் மாதிரி தான் இருக்குது. ஃபாரஸ்ட்டும் கிடையாது, மணல் மேடு. மணலில் வந்து அங்கே பார்த்தா ஆப்பிள் தயார் பண்ணுறாங்க. என்னென்னவோ நிறைய மலையில் டேப்பராக இருந்து அதில் கூட குழியை பறித்து அதில் வந்து மரம் நட்டு ஆப்பிள் தயார் பண்ணுறாங்க. இங்கே இருக்குன்னு நினைக்கிறாங்க, இங்கே ஆப்பிள்லாம் தயார் பண்ண முடியாது, மாதுளம்பழம் தயார் பண்ண முடியாது, இல்லை குளிர் தேசத்தை அவர் நினைக்கிறாங்க. அது மாதிரிலாம் இல்லை. நீங்கள் போய் இஸ்ரேலை பார்க்கும் பொழுது உலகத்திலேயே அதிகப்படியாக விவசாயம் பண்ணக்கூடிய கண்ட்ரி இஸ்ரேல், சின்ன கண்ட்ரி. அதுபோல் ஆப்பிள் தயார் பண்ணலாம், நிச்சயமாக பண்ணலாம். மேலே என்ன ஆகுது, அங்கே பார்க்கும் பொழுது வாழை மரத்துக்கே பார்த்தீங்கன்னாக்க நெட்லான் போட்டு பூச்சி வராமல் தண்ணி ஆட்டோமேட்டிக்காக தண்ணி பாயிரமாக வச்சுருக்காங்க. போகாமையே ஒரு டேங்கு போட்டு அதில் அந்த உரமெல்லாம் போட்டுட்டு இங்கே வீட்டிலிருந்தே ஆப்ரேட் பண்ணாக்கு தண்ணி போய் மரத்துக்கோ எல்லா மரத்துக்கும் பாயிற மாதிரி ஆளுக்கே இல்லாமல் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி நிறைய இடத்த பார்க்கும் பொழுதும் நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளும் பொழுதும் விவசாயம் பெரிய அளவுக்கு பண்ண முடியும். இது மக்களுக்கு முதல் முதலாக வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய தொழில் வந்து இதுதான், விவசாயம்தான். அதுக்கு அடுத்தபடியாக ஜவுளி தொழில்.
அதனால் நிறைய பேர் இதில் வந்திருக்காங்க, கையாள் ஆர்வமாக இருக்கிறாங்க, யங்ஸ்டர் இருக்கிறாங்க. இது போய் ரீச் ஆகிறது மிகவும் முக்கியம். அதற்கு இப்போ இந்த ஏற்பாடு சிறப்பான ஏற்பாடு. உள்ளே பார்க்கும் பொழுதே இது ஒரு நாள் பத்தாது. இனிமேல் நெக்ஸ்ட் டைம்லேருந்து வருஷத்துக்கு இரண்டு தடவையோ மூன்று தடவையோ ரெண்டு நாள் நடக்கிற மாதிரி பண்ணுங்கள். அதுக்கு நம்ம நம்முடைய அமைச்சர் இருக்கிற வரலும் உங்களுக்கு கவலை இல்லை, அதுக்காக கவலை இல்லை, ஏற்பாடு செஞ்சு கொடுப்பதற்கோ உதவி செய்வதற்கோ. அது மாதிரி இங்கேயும் உதவி செய்வதற்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. போய் கேட்டால் கேவலம் நினைக்காமல் எல்லாத்தையுமே அப்ரோச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான உதவிகளும் கிடைக்கும். அதனால் சிறப்பான ஏற்பாடு செய்து கொடுத்த அனைத்து விவசாய சங்கத்திற்கும் நமது அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இது மேலும் மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு என் உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா, அவங்களுக்கு உங்களோட வாழ்த்துக்களுக்கு நன்றி. எப்பொழுதுமே பெரிய உதவி செய்வீங்க நீங்கள். அமைச்சரும் நம்மளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் வந்து மூணு நாள் நடத்துனா தெரியும் விவசாய சங்கங்கள் நடத்துகிற எவ்வளோ சிரமம்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் முன்னின்று செஞ்சீங்கன்னா எல்லோரும் நாங்கள் பின்னாடி செய்கிறோம். எங்களுக்கெல்லாம் எப்பொழுதுமே முது.